Dinakaran இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமில்லாம பொங்கலை இனிப்பாக்குற வெல்லத்துக்கும் பிரபலம்தான். மதுரை மாவட்டத்துல கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே மழை பொய்த்து வறட்சி தாண்டவமாடிய நிலையில கடந்த சில மாதங்களா பரவலா பருவமழை பெய்து வருது. இதனால புறநகர் பகுதி கிராமங்கள்ல நெல் அறுவடை மற்றும் பொங்கல் பண்டிகைக்காக கரும்பு, மஞ்சள் சாகுபடி தீவிரமடைஞ்சிருக்கு. ஒரு போக நெல் சாகுபடி அறுவடை பணிகள் முடிஞ்சு தற்போது இரண்டாம் போகத்திற்கான நடவு பணிகள் தீவிரமா நடந்து வருது.
மாடப்பா மாட்டை பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடிப்பா. ஏய் தட ஆகா, சூப்பர் சூப்பர். வாப்பா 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 வாப்பா, மாடு பிடிபட்டது வாப்பா.
Bag Royal Indian Gas Agency வழங்கும் ஸ்டவ் அடுப்பு ஜெயபிரபா வழங்கும் அண்டா.
ஒருத்தன் பிடி. ஏய் மூணு வாப்பா, மாடு பிடி.
மேலும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற அலங்காநல்லூர் மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களான கோட்டைமேடு, கல்லணை, கொண்டையம்பட்டி உள்ளிட்ட ஊர்களில் பயிரிடப்பட்ட கரும்புகள் வெல்லம் தயாரிக்க வெட்டப்பட்டு வருது. வழக்கமா இப்பகுதிகளில் பொங்கல் பண்டிகைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வெல்லம் தயாரிக்கும் பணிகள் துவங்கிவிடும். தற்போது பறிக்கப்பட்ட கரும்புகளை ஆலைகள்ல அரவை செஞ்சு பாகு காய்ச்சி வெல்லம் தயாரிக்கும் பணிகள் துவங்கி நடந்து வருது. உருண்டை வெல்லம், மண்டை வெல்லம், மலையாள வெல்லம், அச்சு வெல்லம் உள்ளிட்டவை இங்க தயார் செய்யப்படுது. அலங்காநல்லூர் பகுதி வெல்லத்துக்கு தனிச்சுவை உண்டுன்னு சொல்லலாம். இதனால வெளி மாவட்ட வியாபாரிகள் அதிகளவு வாங்கி செல்வது வழக்கம். கடந்த ஆண்டு முப்பது கிலோ எடை கொண்ட ஒரு சிப்பம் ஆயிரத்தி ஐநூறுக்கு விற்பனையாச்சு. இந்த ஆண்டு தொடர் மழை மற்றும் புயல் சேத பாதிப்பால பெரும்பாலான இடங்கள்ல கரும்புகள் சேதமடைஞ்சிருக்கு. இதன் காரணமா தற்போது ஒரு கிலோ வெல்லம் ஐம்பது வீதம் ஒரு சிப்பம் ஆயிரத்தி ஐநூறு வரை விற்பனையாகுது. ஒரு டன் கரும்புக்கு எண்பது கிலோ வெல்லம் உற்பத்தி செய்யப்படுவதா கரும்பு விவசாயிகள் தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த கரும்பு சாறை வடிகட்டுவோம். இந்த வடிகட்டி அதை நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ மிச்சம் இருக்கிற சக்கை வந்து இந்த மாதிரி வெளியில் வந்துடும். திரும்ப கரும்பு சாறை திறந்து விடுவோம். அதிகப்படியான வெப்பநிலை சூடுபடுத்த என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து ஒரு லிக்யூடாக இருக்கிறது வந்துட்டு ஒரு சாலிடாக மாறும். ஒரு பிசு பிசுப்பு தன்மை உள்ள ஒரு சாலிடாக மாறும். அந்த சாலிடு வந்துட்டு இது கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரம் அதுக்கு மேலே அதை கொதிக்க வைக்கணும் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஒரு தொட்டி. இந்த இடத்துல நம்ம வெள்ளை மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிப்போம்.
இது போன்ற தகவல்களை மேலும் அறிய Dinakaran News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.